பொழுது விடிஞ்சு பொழுது போனாலே என்னடா சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதிலே வந்து பாதி நேரம் கிட்ட போயிடும். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வருது, வீட்டில் வந்து நான் ராகி சேமியா ஆல்ரெடி வந்துட்டு வாங்கி வச்சிருந்தேன். சரி அதை வச்சு அப்படியே ஒரு ஸ்வீட் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்துட்டு செய்ய போகிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்துட்டு ராகி சேமியா வந்துட்டு எந்த மாதிரி வந்துட்டு செய்வீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சில பேர் வந்துட்டு காரஞ்சாரமாக செய்வாங்க, சில பேர் வந்துட்டு ஸ்வீட்டாக செய்வாங்க. நான் இன்னைக்கு வந்துட்டு ஸ்வீட்டாக தான் வந்து செய்ய போகிறேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் நைட் டின்னருக்கு தான் வந்துட்டு ஆக்சுவலாக இதை பண்ண போகிறேன். இது வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றது, பட் வந்து வேறு வழி இல்லாமல் நைட்டு டின்னருக்கு நான் வந்துட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் எப்போ பாரு காரஞ்சாரமாக கேட்குறாங்க. ஆனால் எனக்கு இந்த காரத்தை கண்டாலே ஆகவே ஆகாது. நமக்கு எப்போதுமே ஸ்வீட் மட்டும்தான் அப்படியே தொண்டைக்குள்ளே இறங்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தாங்க. தேங்காய் துருவல் வந்துட்டு தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு ராகியையும் அதுக்கப்புறமா தேங்காய் துருவலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 20லேருந்து ஒரு 25 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன, வேக வச்சதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிட்டு அகைன் தேங்காய் துருவலும் அதுக்கப்புறம் ஏலக்காய் நசுக்கி போட்டு தேவையான அளவு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒயிட் சுகர் கூட வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்துட்டு நாட்டு சக்கரை தான் வந்துட்டு ஆட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். சும்மா பார்க்கவே சூப்பராக அள்ளுது பாருங்க.